ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு பப்ளிக் லைப்ரரிக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே சம்மர் ரீடிங் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு தான் புக்ஸ் எல்லாம் எடுத்திருந்தோம், அதை ரிட்டர்ன் பண்ணலான்னு வந்திருந்தோம். லைப்ரரியிலேயே கிட்ஸ் மூவி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அதுவும் வித் பாப்கார்ன் அண்ட் ஸ்நாக்ஸோட. எங்களுக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருந்ததுனால எங்களால் பார்க்க முடியல. ஜஸ்ட் நாங்கள் போயிட்டு புக் மட்டும் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நியூ புக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கிட்ஸ்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான ஃபோட்டோ பூத்ஸ்லாம் இருக்குது பாருங்களேன். இந்த சம்மர் ரீடிங் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஜூன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஆகஸ்ட் தேர்ட் வரைக்கும் வந்து நடந்தது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம புக்ஸ் டெய்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் படிக்கணுங்கிறது ஒரு ரூல் மாதிரி. அதனால அவங்க படிக்கிற பசங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இன்றைக்கி கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. இங்கே இருக்கிற லைப்ரரிஸ் எல்லாமே வீக்லி செவன் டேஸும் நமக்கு வந்து ஓப்பனாக இருக்கும். பட் டைமிங் மட்டும் நம்ம பார்த்துட்டு போகணும். லைப்ரரி ஃபுல்லாக பாருங்களேன், ஒரு ஜங்கிள் செட்டப்பில் அழகாக செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, டெக்கரேட் பண்ணி. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ஏரியா. ஸோ இங்கே வந்து குட்டீஸ்க்கான புக்ஸ் மட்டும் நிறைய இருக்கும். நமக்கு எல்லா விதமான புக்ஸும் அவங்க படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த ரீடிங் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த மாதிரி ஒரு புக்லெட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்க டெய்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் ரீட் பண்ணிவிட்டு அதில் வந்து கலர் பண்ணணும். கலர் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணி இப்போ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கிஃப்டாக அவங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஷர்ட் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ப்ரைஸும் இருக்குது. அதுக்கு நான் நேம் அண்ட் நம்பரும் எழுதி இந்த ட்ரா பாக்ஸில் போட்டுட்டு போங்க, உங்களுக்கு வந்து கிடைச்சதுன்னா நாங்கள் வந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆந்த பொம்மை நல்லா கொட்டை கொட்டை முழிச்சிட்டு தலையை சுற்றி சுற்றி பார்க்குது பாருங்க. டிஷர்ட்டோடு சேர்த்து ஒரு புக்கும் ப்ரைஸாக கொடுத்தாங்க. அதையும் அவங்களே செலக்ட் பண்ணிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்க வீட்டில் படிக்கிறதுக்காக கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த ஊரில் குழந்தைங்க படிக்கிறதுக்கு என்னென்னலாம் மோட்டிவேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். Thank you for வாட்சிங். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.